சமூகத்தில் எல்லாத்தையுமே வந்து ஜாதியா பார்க்குற பழக்கம் நம்மள அறிஞ்சோ அறியாமலோ வந்துடுச்சு மெக்கனஸ் கோல்டுன்றாங்க சினிமான்றது வந்து ஒரு கும்பல் கலை தன்னுடைய அரசியலை கலையாக மாற்றுகிற இதுவரையிலும் அந்த படங்கள் வந்து டிஃபர் அவர் மற்றவன் வந்து வித்தியாசப்படு செத்துப்போம் படமாக்க தொந்தரவு பண்ணுறேன் தமிழ் சினிமா ரஞ்சித் துமன் பிரஞ்சித்து பெண் என்போடு நான் சொல்கிறேன் இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் பேச ஸ்பேஸ் செக்யூர் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வித் மல்டிபிள் ஃபீச்சர்ஸ் அண்ட் கிரேட் சக்சஸ் ரேட் வணக்கம் இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் கலை விமர்சகர் இந்திரன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் முதல் முறையாக நான் வந்து உங்களை இம்பேரி பண்ணுறேன் நீங்கள் வந்து ஒரு ஓவியம் சிற்பம் கலைகள் அப்புறம் இதில் ஒரு விமர்சகராக நீங்கள் ஒரு பெரிய ஒரு முன்னணி இடத்த தமிழ் இலக்கியத்தில் கலை இலக்கிய பரப்பில் வகித்தியிருக்கீங்க அதே மாதிரி சினிமா பற்றி எழுதியிருக்கீங்க ரேயம் சினிமாவும் ஒரு புத்தகம் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த அட்டைப்படம் இருக்கும் இப்போ ரஞ்சித்தை எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு ஓவிய உலகத்திலேருந்து திரையுலகத்துக்கு வந்திருக்காரு அவர் எடுத்த அந்த தங்களா படம் அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது பா ரஞ்சித்த ஒரு இயக்குனர் வந்து தமிழ் திரையுலகத்தில் நான் ரொம்ப முக்கியமானவராக கருதுகிறேன் ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாற்றங்களை ஏற்படுத்தி போயிருக்காங்க அப்போ வந்து நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா கவிதை எழுதுகிறவங்களுக்கே நான் ஒரு சொல்வேன் ஒரு ஃபார்முலா டிஃபர் ஆர் டை மற்றவன் வந்து வித்தியாசப்படு இல்லைன்னா நீ செத்துப்போ இருக்கிறதுலே டை அப்படி பார்த்தா ரஞ்சித் வந்து இதுவரையிலும் அந்த படங்கள்லேருந்து டிஃபர் ஆர் டை தான் அவர் பார்மலா இது என்னை ரொம்ப கவர்து அடுத்ததாக இப்போ ஒரு சினிமான்னு எடுத்தாக்கா இப்போ வந்து அவருடைய ஒரு பா ரஞ்சித்தினுடைய மாபெரும் ஒரு படைப்புன்னு சொல்லி இன்னைக்கு தங்கலான் வந்து பேசப்படுது தங்கலான் வந்து பிளாக் பஸ்டர் ஆகிடுச்சி தமிழில் மட்டும் இல்லை தெலுங்குல ஆகிடுச்சி தெலுங்குன்னு இருக்க மராட்டியிலலாம் கூட அதை பற்றி பேசுகிறாங்கன்னு போது அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படி அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா ஒரு கலை இலக்கிய விமர்சகன் நீங்கள் சொன்னதுனால ஒரு பாரஞ்சித்தோம் ஒரு ஓவிய மாணவர் ஓவியர் மாணவராக அவர் நான் ஓவிய கல்லூரியில் பார்த்துருக்கேன் அந்த ஒரு ஓவியர் சினிமா என்கிற ஒரு துறைக்கு வரும்போது அந்த பிம்பங்களை எப்படி கையாள்கிறார் அப்படின்றது ஒரு கலை விமர்சகனாக எனக்கு அது ரொம்ப முக்கியமாக படுது அப்போ ஓவியங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வருதோ அதெல்லாம் அவர் அறிந்தோ அறியாமலோ அவருடைய சி தங்கலான் வந்திருக்கு இந்த தங்கலான் படத்துல முக்கியமான விஷயங்கள் என்னன்னா தங்கலான் படம் வந்து ஒரு பெருசாக என்னென்ன முடிவே சரியில்ல அது இல்லை எல்லாரும் பேசுறாங்க இந்த நேரத்துல எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது கே பாலச்சந்தர் மேக்ஸிமம்ல பவனில் ஒரு தடவை ஒரு நேருக்கு நேர்ல எல்லாருடையும் உரையாடும் போது நான் கேட்டேன் அவரை என்னங்க இது போல உங்களுடைய படம் எல்லாமே ஒரு முடிவே இல்லை ஒருபடியா ஒன்று என்ன பைத்தியம் பிடிச்சி போகுது ஒன்றுனா இதுவாகிடுது அதுவாகிடுதுன்னு அப்போ அவர் சொன்னார் நான் வந்து சுமம் போட்டு முடிக்கிற டேரக்டர் இல்லை நான் வந்து அவர் பாலச்சந்திர அப்போ தொந்தரவு பண்ணுற டேரக்டர் நிம்மதியாக வீட்டுக்கு போகக்கூடாது ஆமாம் பாலச்சந்தர் சொன்னார் நான் ஒரு ஒன்று கொடுக்கல இருந்தேன் அதனால் ராத்திரி இப்போ தூங்குறதுக்கு இதை மட்டும்தான் இடம் இருக்காங்க அதனால நான் ராத்திரி பா நைட் ஷோ பார்த்துட்டு தான் போவேன் போன படுத்து தூங்கிடுவேன் அன்னைக்கு நான் முடிவு பண்ணேன் என் படம் பார்த்துட்டு போகிறவன் தூங்கக்கூடாது அதை பற்றி படத்தை பற்றி படுத்துக்கிட்டு யோசிக்கணும் இப்போ ரஞ்சித் படங்களை பா ரஞ்சித்னுடைய படங்களை பார்க்கும்போது உண்மையில் அந்த படங்கள்லாம் இன்றைக்கு நீங்க தெரிஞ்சிருக்கோம் தங்களான ஒரு சினிமாவா பார்த்துட்டு வரல சினிமாவை பத்தி ஏராளமான விவாதங்களை அது எரிப்பிருக்கு பல்வேறு விவாதங்கள் எதிராகவும் ஆதரவும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க சோசியல் மீடியாவில் ஆமா ஏன்னா அது நம்ம அந்த அதனுடைய வசன கர்த்தாவில் அழகிய பெரியவன் கூட ஒரு

ஆனால் பா ரஞ்சித் வந்து வெறுப்பாற்றில் நீதி வந்து வின் பண்ணியிருக்கிற நேற்று நடந்து ஒரு சக்சஸ் மீட்டில் தான் அவர் சொன்னார் ஆமாம் அதனால் என்னை பொறுத்த மட்டும் பா ரஞ்சித் ரஞ்சித்தினுடைய தங்கலான்ற ஒரு தனிப்பட்ட படத்தை எடுத்து பார்த்தால் ஒரு ஸ்கிரிப்டை ஒரு கவிதையை வந்து படிக்கும்போது அந்த எழுதினவனை மறந்துட்டு கவிதையை மட்டும் படிக்கிறேன் பா ரஞ்சித் ரஞ்சித்துன்ற ஒருத்தரை மறந்துட்டு அந்த சினிமாவை பார்க்கணும் ஒரு ப்ராசஸ் இன்னொரு ப்ராசஸ்ஸு பா ரஞ்சித்துன்றவரையை வச்சுக்கிட்டு அது படமாக பார்க்குறது அப்போது ரஞ்சித் இந்த படம் வந்து பா ரஞ்சித்னுடைய தங்கலான்ற படம் ஒரு ஆத்த பா ஆத்த செல்வம் ரஞ்சித் மட்டும்தான் அந்த படத்தை எடுக்க முடியும் ஏன்னா ரஞ்சித்தினுடைய தனிப்பட்ட கற்பனைகளும் அரசியலும் கலையும் அரசியலும்

அவங்க ஓவியங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா கலரை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க அவருடைய துணைவியார் அப்போது அந்த கலரை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க ஒரு காஸ்டியூம் டிசைனிங் வரும்போது அந்த ஃப்ரேமுக்குள்ளே இருக்கிற அந்த கலர் ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள் கலர் ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட்டு அவங்க காஸ்ட்யூமில் பண்ணியிருக்காங்க ஒன்று குறிப்பாக அந்த ஒரு தொன்பத்தை வச்சு பண்ணுறாங்க அந்த நடிகை மாரதி மோகன் அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா

ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு ஒரு குருவி வச்சுருப்பாள் அந்த குருவியும் ஒரு குறியீடாக இருக்கும் ஒரு பூ இருக்கும் அது ஒரு குறியீடாக இருக்கும் எல்லாமே குறியீடு குறியீடாக வைக்கிற ஒரு பழக்கம் ஓவியர்களுக்குள்ளே இருக்குது இப்போ உதாரணத்துக்கு இந்த பிகாசோனுடைய குவர்னிகாவை எடுத்துக்கிட்டோம்னா பிகாசோனுடைய குவர்மிக்கா வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் செய்தி அரசியல் ஸ்டேட்மெண்ட்டு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ஆனால் அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை பிகாசோ வந்து அரசியலை கலையாக மாற்றுகிறான் இதே விஷயத்தை தான் பாரஞ்சித் ரஞ்சித் தங்களால் மடுக்கும்போது அதை வந்து ஒரு கலையாக மாற்றுகிறார் தன்னுடைய அரசியலை கலையாக மாற்றுகிறார் இந்த இடத்துல தான் ஒரு கேள்வியாக பாரஞ்சித்தோட அவர் எல்லா படங்களையும் வந்து அரசியல் கலக்கிறாரு ஜாதியை வந்து பேசுறாருன்னு ஒரு பொது விமர்சனம் இருக்கு ஆமாம் இவருடைய அரசியல் அப்படின்னு இந்த படத்தில் என்ன நீங்கள் பார்க்குறீங்க தங்களான் படத்தில் உங்களுடைய பார்வையில் ரஞ்சித்தோட அரசியல் என்ன நினைக்கிறது அது உள்ள இல்லைங்க அதுதான் அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை எப்படின்னா இப்போ வந்து எல்லாரும் வந்து அது தலித் அரசியல் அப்படின்லாம் சொல்கிறாங்க அந்த படத்தில் தலித் அரசியல்னு என்ன இருக்குது ஒடுக்கப்பட்ட மக்கள் அவ்வளோ ஒடுக்கப்பட்ட நம்ம சமூகத்தில் எல்லாத்தையுமே வந்து ஜாதியாக பார்க்குற பழக்கம் நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ வந்துடுச்சு எல்லாத்தையுமே ஒரு ஒருத்தன் ஒரு ஆத்தர்னு உடனே அவன் முதல்ல என்ன ஜாதியும் பார்த்துட்டு தான் அவன் புக்கை படிக்கிறான் கூகுளே அப்படிதான் இருக்கு சார் எப்படி நீங்கள் பாப்புலர் நேம் எடுத்து போட்டிங்கன்னா கேஸ்ட்னு ஒரு தான் ரியலி அப்படி தான் அப்படியா போட்டிங்கன்னு வச்சுங்க தமிழ்நாட்டிலேயோ ஏதோ ஒன்றுனா கேஸ்ட் இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஒரு இது அப்படி இருந்தால் எவ்வளோ பெரிய சோகம் அப்போ நம்ம வந்து அந்த ஆத்தர்னு நான் என்ன சொல்கிறேன்னா ரஞ்சித் என்றும் ஒரு இந்த பா பா தங்க அந்த பா ரஞ்சித் என்கிற ஒருவர் தங்கலான் என்ற படத்தை எடுத்தபோது முழுக்க முழுக்க ஒரு கலைஞராகவே அவர் இயங்கியிருக்கிறார் தான் என்னுடைய கருத்து ஆத்தர் ஃபில்ம்லாம் நம்ம சொல்லுவோம் வெளிநாட்டில் ஆத்தர் ஃபில்ம்மு அதுபோல் இது வந்து ஆத்தர் ஃபில்ம் ரஞ்சித் மட்டும்தான் இருக்க முடியும் அவருடைய சிக்னேச்சர் தான் இது சிக்னேச்சர் ஃபில்ம் இதில் அவர் பண்ணியிருக்கிற அந்த அரசியல் என்னன்னாக்க வெளிப்படையாக எந்த விதமான அரசியலையும் அவர் வைக்கலை அவர் வச்ச அரசியல் என்னென்னா எல்லா விளிம்புநிலை மனிதர்களை பற்றியும் அடக்கப்பட்ட மனிதர்களை பற்றியும் ஒடுக்கப்பட்ட மனிதர்களை பற்றியுமான புதிய கேள்விகளை படம் பார்த்துட்டு வந்த பிறகு விவாதிக்குமாறு திறந்த வச்சிருக்க அதுதான் அந்த படத்தினுடைய இன்னைக்கு வந்து மேஜிக்கல் ரியலிசம் அதுவும் ஒரு கேள்வியாக தான் கேட்கலாம்னு நினைச்சேன் அதுக்கு முன்னாடி இப்போ புத்தர் சிலை வந்து முந்தைய தலைமுறையில் புத்தர் சிலை வீழ்த்தப்படும் அப்புறம் அவர் தலையை மட்டும் கண்டுபிடிப்பாங்க அதே மாதிரி எரும மாடு வந்து கொல்றது ஆமாம் சாப்பிடுறது ஆமாம் இது மாதிரியான விஷயங்கள் அப்புறம் வந்து ராமானுஜர் வந்து பூனூர் போடுறது ஆமாம் இருக்கு அப்படியே ஆமாங்க அது என்னென்னக்கா மெயினாக சமூக நிகழ்வுகள் பற்றிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவர் ஒரு கேன்வஸை ட்ரீட் பண்ற மாதிரி தாங்க ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு வீர சந்தாரத்தினுடைய ஓவியங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெறும் இமேஜஸ் இருக்கும் அது எந்த இடத்துலையும் ஒரு போறன்னுலாம் இருக்காது அதை மாதிரி தான் இவர் வந்து அது ஒரு கேன்வஸ் மாதிரி தான் தன்னுடைய சினிமாவை ஹேண்டில் பண்ணுறார் எப்படி பண்ணுறாருன்னா இப்போ வந்து இந்த புத்தர் சிலையை சொல்கிறீங்க புத்தர் சிலையை சொல்கிற அதே நேரத்தில் அது முனின்னு ரெஃபர் பண்ணுறாங்க புத்தர் எப்படி முனின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுங்க குழம்புறாங்க அப்போது அதே போல் என்ன அதுனாக்கா ஒரு கொலையில் உதித்த தெய்வங்கள்னு நம்ம சொல்லுவோம் நம்ம ஊரில் இருக்கிற இந்த கிராம தெய்வதைகள்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு நீதிக்காக போராடி இருப்பான் ஒருத்தன் கேள்வி கேட்டிருப்பான் அவனை கொண்டுட்டு பிற்காலத்துக்கு அவனை ஒரு சாமியாக்கிடுவாங்க ஆக்கிடுவாங்க ஊர்க்காவது தெய்வம் ஆக்கிடுவாங்க அது மாதிரி எப்படி இந்த ஊர் தெய்வங்கள்லாம் உருவாகுது கொள்ளுது அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உள்ளே எடுத்துருக்கு இதனுடைய அரசியல் பார்த்து பேசினோன்னாக்கா அது வந்து அதை பற்றி அந்த ஒவ்வொரு குறியீட்டையும் நம்ம வந்து தனித்தனியாக எடுத்துக்கிட்டு பேச வேண்டியது வந்து எப்படி ஆமாங்க இது ரொம்ப முக்கியமான விஷயங்க எப்படின்னா தமிழ் சினிமாவில் தொன்மங்களை பயன்படுத்துறது வந்து நம்பிக்கைகளாக வந்திருக்கு ஒரு ஒரு போது போகுது ராஜா படத்தில் ஒரு மழை வரணும்னு சொன்னால் ஒரு பொண்ணு வந்து நேர்ராத்திர உடையணியாமல் நடக்கணுன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை அந்த நம்பிக்கையை பற்றி படங்கள்லாம் வந்திருக்கு ஆனால் அந்த நம்பிக்கையை படத்தினுடைய ஒரு பகுதியாக மாற்றினா யாரும் இல்லை அது வந்து அந்த மித்து இருக்கு இல்லையா மித்து வந்து ஒரு கலக்குறாரு நடந்த வரலாற்றோட மித்து கலக்குகிறார் இல்ல இல்ல மித்தை சொல்றது மூலமா ஒரு கதையை சொல்ற மித்தை வந்து ஒரு கதாபாத்திரம் மாக்குறாருங்க அந்த நீங்க சொல்ற அந்த ஆரத்தின்ற கரைக்கு இருக்குங்களேன் அது வந்து ஒரு மித்து அந்த மித்து வந்து ஒரு கதாபாத்திரமா மாத்துறாரு அதனுடைய கதையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இதுவா மாத்துடுறாரு அவர் இன்னும் நான் அந்த படம் முழுக்கவேங்க ஒரு ரொம்ப ஒரு சொல்லப்பட்ட விதம் இருக்கில்ல கதை சொல்லும் விதம் அது வந்து லீனியர் கதை சொல்லும் விதமே இல்லை அது அப்படியே தனித்தனியாக ஒரு ஃப்ராக்மெண்ட்ரி போயிட்ரின்னு சொல்லுவாங்க அது மாதிரி ஃப்ராக்மெண்ட்ரி நிறைய இமேஜஸ் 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 இந்த லூயி முனுவல்னு ஒரு ஃப்ரெஞ்சு இயக்குனர் இருந்தார் அந்த லூயி மினுவல்னுடைய ஃப்ரெஞ்சு இயக்குனர் வெறும் இமேஜஸாகவே வைப்பார் அதை மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதில் இருக்குது ஆனால் இந்த பழம் வந்து பல நேரங்களில் நம்மள ஒரு மெக்கானிக்ஸ் கோல்டை ஞாபகப்படுத்துது மே பார்க்குறவங்களாம் பல பேர் எங்கிட்ட மெக்கானிக்ஸ் கோல்டுன்றாங்க அதுக்கப்புறம் பல சினிமா தையா அங்கே படங்கள்லாம் சொல்கிறாங்க இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன என்னக்கா இங்கிலீஷ்காரனுடைய படங்களை பார்த்து அது மாதிரியான உள்தா படங்கள் அதனுடைய போஸ்டர் மார்க் கொண்டு காப்பி அடிக்கிற ஒரு தமிழ் சினிமாவில் முழுக்க முழுக்க எல்லாமே ஒரு தமிழ்தனமான தமிழ் அடையாளங்கள் கொண்ட இதுவரையிலும் தமிழ் சினிமாவுக்குள் நுழையாத ஒரு புதிய களம் புதிய மொழி புதிய களம் புதிய மொழி புதிய மனிதர்கள் எல்லாத்தையுமே புதுசாக எடுத்து வந்து வைக்கிறார் அப்போ அந்த பார்வையாளர் இருக்காங்கல்ல அவங்களுக்கு அது புரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு தமிழ்னு சொல்றேன் சார் அழகிய பெரிய வசனம் எழுதியிருக்காரு ஆமாங்க பினாத்துறது இது மாதிரி வார்த்தைகள் தேவுது வயிறு தேவுது அப்படிங்கிறாங்க ஆமாம் இந்த மாதிரியான புதிய மொழியை வந்து நம்ம தமிழ் சினிமாவில் பார்க்குறோம் ஆமாங்க ஒரு வட்டார மொழியை வந்து அங்க பயன்படுத்தியிருக்காங்க வட்டார மொழி பல படங்களில் வட்டார மொழியில பாட்டுகளில் வந்திருக்கு முத்து முத்துக்குளிக்கவாரிகளா பாட்டுங்க நிறைய படங்கள்லாம் வந்து வட்டார மொழிகளில் வந்திருக்கு ஆனால் இந்த வட்டார மொழிகள்லாம் பிரபலமான வட்டார மொழிகள் இந்த இதுல பயிர்த்தப்பட்டு இருக்கிற அந்த வசனங்கள் வந்து வட்டார மொழிகள்லயும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் இடையிலே அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு மொழி அதனால நிறைய பேர் புரியல புரியல புரியலருந்து ஒரு பிரச்சனை ஆமா வயிறு தேவது அப்படின்னா தனிப்பட்ட முறையிலேயே நான் ஒரு என்ற வகையிலையும் ஒரு என்ற வகையிலையும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா அது ரொம்ப பிரம்மாண்டமான ரொம்ப அர்த்தபுஷ்டியால பிம்பங்களை அவர் உருவாக்கியிருக்கார் படத்தில் பிம்பங்களை உருவாக்கி காட்டுறார் இப்போ வந்து உதாரணத்துக்கு விக்ரமா வந்து ஒரு நல்ல பிரமாதமாக சம்ம பில்டப் கொடுத்து அவர்கிட்ட ஒரு க்ளோஸ் அப் போகுது அந்த க்ளோஸ் அப் போகும்போது அவர் சொல்கிற வார்த்தை இருக்குல்ல அந்த வார்த்தை அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது ஆனால் அங்கே இல்லை அந்த இது கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு ஆமா அது இருந்திருந்தால் இன்னும் இது பிரம்மாண்டமாக இருக்குமோ இன்னொரு விஷயம் அவர் ரஞ்சித்து என்ன சொல்றாரு சார் இந்த படத்தை எப்படி எடுத்திருக்கலாம் கதை எப்படி சொல்லியிருக்கலாம் இந்த ஷார்ட் எப்படி வச்சிருக்கலாம் எல்லாருமே இதை சொல்றாங்க படைப்பு கலைஞனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு அவனுக்கு அந்த உரிமை இருக்கு அவன் தானே அதை செய்யணும் இப்படி எப்படி இதெல்லாம் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் கேக்குது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானதுங்க சினிமான்றது வந்து ஒரு கும்பல் கலை சினிமான்றது வந்து தனியாக வந்து ஒரு மியூசிக் கேட்டு நீங்கள் இளையராஜாவை கேட்டுக்கிட்டு நீங்கள் ரசிக்கிறதுக்கும் எனக்கும் வித்தியாசமாக இருக்கும் ஆனால் சினிமான்றது எப்படின்னா ஒரு கும்பல் கதை கும்பல் ஒரு படத்தை பார்க்கலாம் ஆயிரம் பேர் இருட்டில் உட்காந்து பார்க்கும்போது ஒரு இமேஜ் வந்து ஒன்று ஒருத்தர் சிரித்தான் பக்கத்தில் இருந்தோம்னா எல்லாரும் சிரிப்பாங்க நீங்கள் தனியாக வீட்டில் அதே படத்தை போட்டு பார்த்தீங்கன்னா அவளை சிரிச்சிருக்க மாட்டிங்க ஏனக்க கும்பலுக்குள்ள ஒரு ஆட்டுமந்த புத்தி இருக்கும் எப்பவுமே கும்பலாக ரசிக்கும் போது அதனுடைய ரசனை வேறு மாதிரியானது சினிமா வந்து அதிர்ஷ்டவசமாகவோ துரதிர்ஷ்டவசமாகவோ ஒரு கும்பல்கான கலை அந்த கும்பல்கான கலையில் என்னுடைய விருப்பமான விஷயங்களை நான் வச்சிருவேன் போல நீங்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறத விட என்ன கேட்டால் அவர் வந்து அங்கே தான் ரஞ்சித்தனுடைய ரியல் பேரடியே இருக்கு எப்படின்னா ஒரு கும்பல் சார்ந்த கலை முழுக்க முழுக்க வியாபாரமாகிவிட்ட ஒரு கலை சினிமா தமிழ் சினிமா அதில் ஒரு கலைஞன் இறங்குறான் பா ரஞ்சித் என்ற கலைஞன் ஒரு கும்பலமான கலையை எடுத்துக்கொண்டு அதில் வந்து தன்னுடைய தனித்துவத்தை நிறுவுகிறார் என்னுடைய சுய உள் உலகத்தை நீ ஏத்துக்கோ அப்படின்னு வெளியில் வெளியே வருது என்னுடைய உள் உலகத்தை நீ ஏற்றுக்கோ அப்படின் போது என்னுடைய உள் உலகத்தை நம்ம ரெண்டு பேருமே ஒரே குளத்தில் தாங்க தண்ணி எடுக்கிறோம் ஆனால் என் உலகத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்களா உங்கள் உலகத்தை நான் ஏற்றுப்பேனா அப்படிப்பட்ட உலகத்துல இவர் என்ன செய்கிறாரு அந்த இடத்துல ரஞ்சித் வந்து ஒரு கலை நானே ஒரு பெயிண்டிங் பண்ணுறேன் ஒரு டிராயிங் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க ஈஸியா பண்ற ட்ராயிங்கை நான் வந்து திருப்தி அடைய மாட்டேன் அதுல ஏதோ ஒரு கஷ்டமான பிரச்சனை இருக்கணும் அப்பதான் எனக்கு அது திருப்தி கொடுக்கும் அது மாதிரி அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு டாபிக் எடுக்கும் போதே அதுக்குள்ளேயே ஒரு சவால் வரா மாதிரி டாப்பிக்கை தேர்ந்து எடுக்கிறார் அந்த படத்தை இப்ப முக்கியமான விஷயம் என்னக்கா தமிழ் சூழல்ல இந்த தங்கலான் என்கிற அந்த சினிமா வெளிமநிலை மனிதர்களை பற்றி அரசியலை பற்றி கலையை பற்றி பல்வேறு சமூக நிகழ்வுகளை பற்றியெல்லாம் ஒரு சினிமா வந்து விவாதிக்க வச்சுக்கிட்டே இருக்கு விவாதிக்கிறதுக்கான கருப்பொருள் அது கொடுக்குது கொடுக்குது படம் நம்மளை வந்து சிந்திக்க தூண்டுது ப்ரவோக் பண்ணுது அப்போ ஒரு சினிமா வந்து இந்த எங்கேலாம் பாகச்சந்த ஞாபகம் வருது நான் சுபம் போட்டு முடிக்கிற டைரக்டர் இல்லை ரஞ்சித் சுபம் போட்டு முடிக்கிற டைரக்டர் இல்லை இந்த படம் வந்து அதனால்தான் நான் தங்கலாம் செகண்ட் பார்ட் எடுக்கப்படன்னு விக்ரம் சொல்லும்போது அது பெரிய ஆச்சரியமாக இல்லை எனக்கு இதில் ஒன்றும் முடிச்சிடலையே அவர் செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் ஃபோர்த் பார்ட்லாம் எடுக்கலாம் அதில் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது இதில் முக்கியமான என்னென்னா தமிழ் சினிமாவில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாற்றங்களை செய்து விட்டு போயிருக்கார் பாரதி ராஜா வந்தார்னா ஒரு மாற்றம் மணிரத்னம் ஒரு மாற்றம் அது போல ஒவ்வொருத்தரும் பண்ணியிருக்காங்க இப்போ ப பா ரஞ்சித் என்ற ஒருவர் பல மாற்றங்களை பல்வேறு சினிமா தயாரிப்புகள் மூலமாகவும் செய்திருக்காரு சினிமா தன்னுடைய சினிமா எடுப்பதன் மூலமாகவும் செய்கிறார் இப்போ இந்த வெற்றி மாறன் மாரி செல்வராஜ் இவங்கெல்லாம் வந்து இப்போ தமிழ் தமிழ் சினிமா மாற்றுகிறாரு அப்போ நான் ஒரு விமர்சகன் என்ற வகையில் கலை விமர்சகன் என்ற வகையில் தமிழ் சினிமா ரஞ்சித்துக்கு முன் ரஞ்சித்துக்கு பெண்ணுன்னு கூட நான் சொல்லுவேன் அந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்குது அது வந்து பணம் எடுக்கிறவங்க மட்டும் இல்லை ப ரசிகன் இருக்கான்ல ரசிகனே ரஞ்சித்துக்கு முன் ரஞ்சித்துக்கு பெண்ணுன்னு மாறுறோம் இப்போ வந்து சார் நம்ம மறந்துட்டோம் அவரோட விக்ரமோட நடிப்பு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஐயோ விக்ரமாக மறக்கவே முடிக்காத அளவுக்கு அவர் கலந்துருக்கார் நம்ம வந்து நம்ம கூடவே கடவுள் இருக்காருன்னு சொல்லுவோம் ஆனால் கடவுளை நம்ம மறந்துடுவோம் அது மாதிரி தான் விக்ரம் ரஞ்சித் என்கிற ஒரு கலைஞனுக்குள் இருக்கிற உலகத்தை விக்ரம் தான் தூக்கி சுமக்கிறார் அது மட்டும் இல்லாமல் அந்த கேமரா கலைஞர் இருக்கார்ல என்னுடைய கேமராமேன் கிஷோர் குமார் அந்த கிஷோர் குமார் அவர் என்ன செய்கிறாரு கிஷோர் குமாரும் விக்ரமும் அந்த ரஞ்சித்தினுடைய உள் உலகத்தை எடுத்து கட்டி எழுப்பியிருக்காங்க அதில் விக்ரம் வந்து விக்ரம் இல்லாமல் அந்த கனவை வந்து ரஞ்சித்தால் காண முடியாதுன்றா சொல்லணும் ரஞ்சித் விக்ரம்னுடைய கான்ட்ரிபியூஷன் டு இந்த இடத்துல நான் சொன்னது கும்பல் கலைன்னு ஒரு பல்வேறு சேர்ந்து ஒரு காக்டைல் அது தனியாக கூட்டு முயற்சி கூட்டு முயற்சின்னு சொல்றத விட தங்களான் ஒரு கூட்டு கனவு மிக முக்கியமான ஒரு சில மாற்றங்களை அவர் பண்ணியிருக்கிறாரு அது வந்து உலக சினிமாவோடு தமிழ் சினிமாவை தமிழ் அடையாளத்தோடு நெருங்குகிறது அதுதான் முக்கியமான நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க